ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரில் மீண்டும் ஒரு ஹை ஸ்கோரிங் கேம் பயங்கர பரபரப்பாக இருந்துச்சு. Lucknow Super Giants versus Punjab Super Kings. Okay, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரோட பதினோராவது லீக் போட்டியில இன்னைக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் பஞ்சாப் கிங்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது லக்னோல தொடங்குச்சு. Lucknow Super Giants toss win பண்ணாங்க, பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. தொடக்க வீரர்களை களமிறங்கினாங்க குவிண்டன் டிக்காக்கும் கே எல் ராகுலும். கே எல் ராகுல் ஒன்பது பந்துகளை பதினைந்து ரன்கள் எடுத்து வெளியேற, அடுத்து வந்த படிக்கல் ஆறு பந்துகளை ஒன்பது ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. பட் இன்னொரு பக்கம் சிறப்பா தொடக்கம் கொடுத்தாரு தொடக்க வீரரான டிக்காக். நிலையா நின்னாரு, தேவையானப்ப பவுண்டரிகளை விளாசினாரு. இவரால தான் ஸ்கோர் ஆரம்பத்துல உயர்ந்துச்சு. அடுத்து வந்த ஸ்டோயினிஸ் பன்னெண்டு பந்துகளை பத்தொன்பது ரன்கள் எடுத்து வெளியேற உள்ள வந்தாரு கேப்டன் பூரன். வழக்கம் போல அதிரடி. டிக்காக்கும் பூரனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. அரை சதம் கடந்து சிறப்பா விளையாண்ட டிக்காக் முப்பத்தெட்டு பந்துகள் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ஐந்து பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. Nicholas Pooran இருபத்தி ஒரு பந்துகளை மொத்தமா நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அடுத்து வந்த ஆயுஷ் பதோனி எட்டு ரன்களை ஏமாற்றம் கொடுக்க, பாண்டியா பிரதர்ஸ்ல ஒருத்தரான குருணால் பாண்டியா சிறப்பா விளையாண்டாரு. இருபத்தி ரெண்டு பந்துகளை நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்து கடைசி கட்டத்துல நல்ல பினிஷிங் கொடுத்தாரு. பட் இன்னொரு பக்கம் விக்கெட் போன வண்ணமா தான் இருந்துச்சு. ரவி பிஷ்னாய் டக் அவுட் ஆனாரு. மோசின் கான் ரெண்டு ரன்களை வெளியேறினாரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாங்க எட்டு விக்கெட் இழப்புக்கு. பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு சாம் கரன் மூணு விக்கெட்டும், ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு விக்கெட்டும், ரபாடா ராகுல் சகர் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இருநூறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க பஞ்சாப் கிங்ஸ். தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க Shikhar Dhawan, Jonny Bairstow. அடேங்கப்பா, என்ன பார்ட்னர்ஷிப், சிறப்பா விளையாண்டாங்க. ரெண்டு பேருமே போர் சிக்ஸ்னு விளாசி லக்னோவோட பந்து வீச்சை பறக்க விட்டாங்க. Jonny Bairstow மொத்தமா இருபத்தி ஒன்பது பந்துகளை நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் மூணு பவுண்டரி விளாசி இருந்தாரு. அடுத்து வந்த பிரப்சிம்ரன் சிங் ஏழு பந்துகளை பத்தொன்பது ரன்கள் எடுத்து வெளியேற, ஜித்தேஷ் சர்மா ஒன்பது பந்துகள் ஆறு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அரைசதம் கடந்து அற்புதமா விளையாண்டாரு கேப்டன் Shikhar Dhawan. கேப்டனா பொறுப்பு எடுத்துட்டாரு அப்படின்னாலே Shikhar Dhawan ஆட்டத்தை பத்தி சொல்லவே தேவையில்லை. மனுஷன் ஒரு பக்கம் நிலையா நின்னுட்டாரு. டீமோட ஸ்கோரை சிறப்பாவே கொண்டு போய்கிட்டு இருந்தாரு. ஏகப்பட்ட பவுலிங் சேஞ்சஸ் பண்ணி பார்த்தாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். ஆனா இவரை மட்டும் விக்கெட்டே எடுக்க முடியல. பட் முக்கியமான கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு Shikhar Dhawan. மொத்தமா ஐம்பது பந்துகள்ல எழுபது ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல லியம் லிவிங்ஸ்டன் மட்டும் போராட சாம் கரனும் முதல் பாலே டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு. ஆல்மோஸ்ட் பஞ்சாப் கிங்ஸ் அங்கேயே முடிச்சிட்டாங்க. கடைசியா சசங்க் சிங் ஏழு பந்துகளை ஒன்பது ரன்களும், லியம் லிவிங்ஸ்டோன் பதினேழு பந்துகளை இருபத்தி எட்டு ரன்களும் எடுத்திருந்தாலும் கூட பஞ்சாப் கிங்ஸ் அணி போராடி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி எழுபத்தி எட்டு ரன்கள் தான் எடுத்தாங்க ஐந்து விக்கெட் இழப்புக்கு. இதனால இந்த போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி இருபத்தி ஒரு ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு மயங்க் யாதவ் நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. மோசின் கான் நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி நான்கு ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. இந்த ஆண்டு IPL தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதனால புள்ளிப்பட்டியல முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி புள்ளிப்பட்டியல கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.